அண்ணா சங்கீதம் 89:35, சங்கீதம் 89:35. ஒருவிசை என் பரிசுத்தத்தின்பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய்சொல்லேன். தாவீதுக்கு நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று கர்த்தர் இங்கு சொல்லியிருக்கிறார். நமக்கும் அவர் பொய்யுரையாத தேவன், பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் பொய் சொல்லுகிறதுக்கு ஒரு மனுஷன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நான் ஆணையிட்டேன், அந்த ஆணையில மாறாமல் இருப்பேன், தாவீதுக்கு பொய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எனக்கும் அவர் பொய் சொல்லாத தேவன். எதையெல்லாம் நமக்கு ஏற்கனவே வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அது எல்லாவற்றையும் நமக்கு நிறைவேற்றி தருவார். உங்களுடைய வாழ்க்கையில அது வந்து நிறைவேறும். கர்த்தர் சகலத்தையும் நிறைவேற்றி தர வல்லவர். அவர் சொன்னதை செய்ய வல்லவர். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது இதை சொல்லி நீங்க ஜெபிக்கலாம். எனக்கு நீர் பொய் சொல்லாத தேவன், எனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் பொய்யுரையாத தேவன், எங்களுக்கு பொய் சொல்லாத தேவனாய் இருக்கிறபடினால் எங்க வாழ்க்கையில சொன்னது எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சொன்ன ஒவ்வொரு காரியமும் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே நடப்பதாக. இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். ஆண்டவரே, எல்லா விஷயத்திலும் அவங்களுக்கு நன்மைகள் உண்டாயிருக்கட்டும். கூடவே இருப்பீராக. ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.